கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீதிமான் விழுந்தாலும் எழும்புவான். உலகம் உங்களை பார்த்து விழுந்துட்டா விழுந்துட்டா அவ்வளவுதான், இனி இவன் எழும்ப மாட்டான், இவள் எழும்ப மாட்டான் என்று சொல்லலாம். ஆனால் நிச்சயம் மறுபடியும் கர்த்தர் உங்களை எழும்பி நிற்க பண்ணுவா. பிரியமானவர்களே, விழுந்தா விழுந்து கிடப்பது தோல்வி, விழுந்தா அதை விட்டு எழும்புவது ஜெயம். இன்னைக்கு விழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தூக்கி எழுப்புவா. வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் இருபத்தி நாலு பதினாறு, நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் மீண்டும் எழும்புவான். எத்தனை முறை விழுந்தாலும் நீங்கள் எழும்புவீங்க. விழுந்து கலக்காதீங்க, விழுந்துட்டோன்னு சொல்லி பயப்படாதீங்க. சைக்கிள் ஓட்டச்சல விழாமல் யாராட்டும் சைக்கிள் ஓட்டியிருக்காங்களா? விழுந்துட்டேன்னு சொல்லி சைக்கிள் ஓட்டாமல் இருந்திருக்காங்களா? மறுபடியும் எழும்புனாங்க, ஓட்டுனாங்க, ஜெயிச்சாங்க. உங்கள் வாழ்க்கையில எழும்புங்க, ஜெயிங்க. நீங்கள் விழுந்தாலும் எழும்புவீங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் விழுகிறது அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற ஒரு காரியம். விழுந்து எழும்பாத மனுஷனும் இல்லை, மனுஷனும் இல்லை. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் வரும். ஆனால் கர்த்தர் மறுபடியும் உங்களை எழுப்புவா. நீங்கள் நினைக்கலாம் அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. கர்த்தர் எழுப்புவா. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு, தூசியை உத்தறி விட்டு எழும்பு. சும்மா சாதாரணமாக எழும்பக்கூடாது, தூசியை ஒத்தறிட்டு எழும்பணும். இது வரைக்கும் எதெல்லாம் உங்கள் மனசை காயப்படுத்திருந்துச்சோ, எதெல்லாம் நீங்கள் எழும்ப விடாதபடிக்கு உங்களை அப்படியே அமைக்க வச்சிருந்துச்சோ, அந்த தூசி அதெல்லாம் உங்கள் பார்வையில் தூசிங்க. தூசியை குறித்து கவலைப்படுவீங்களா? கீழே விழுந்துட்டோம், தூசி ஒட்டுமா ஒட்டாதா? ஒட்டினா உதறிட்டு நம்ம பாட்டில் போயிட்டே இருக்கணும். அவன் பார்ப்பானே, இவ பார்ப்பானே, யாரையும் பார்க்காதீங்க. விழுந்தா சிரிக்கிற கூட்டம், ஜெயிச்சா ஆ அப்படின்னு ஆச்சரியப்படுகிற கூட்டம் இந்த உலகம். நம்ம விழுந்தாலும் ஜெயிப்போம்.
தீர்க்கதரிசிகள் பெரிய ஒரு வல்லமையான தீர்க்கதரிசினா எனக்கு பிடிச்சது ஒரு ஏசாயாங்கிற தீர்க்கதரிசி. ஒரே நேரத்தில் எண்ணூற்றி ஐம்பது பேரை அந்த கர்மல் பர்வதத்தில் கொன்று போடுறார். ஜனங்கள் எல்லாரும் கூச்சல் போடுறாங்க, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் நிரூபித்த தெய்வ மனிதன். வானத்திலிருந்து அக்னியை இறக்கி கர்த்தர்தான் தெய்வம் நிரூபித்த மனிதன். ஆனால் அவரும் ஒரு சாதாரண ஒரு பெண், ஒரு ராணி, அவ தான் யேசபேல், ஒரு அரைக்கி அவருடைய வார்த்தை கேட்டு சோர்ந்து போய் படுத்துட்டாரு. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் நாலு டு ஏழு. கர்த்தருடைய தூதன் வந்தான், எழுப்புனா, எலும்பு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். மறுபடியும் எழும்பினாங்க. எந்த அரைக்கு, எந்த ராணி, எந்த யேசபேல் எலியாங்கிற தீர்க்கதரிசியை சோர்ந்து போக பண்ணாலும் அதே தீர்க்கதரிசி அவளை கொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை உருவாக்கினார். எலிகூ என்கிற ஒரு நபரை கர்த்தர் ஏற்படுத்தினார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஏன் சோர்ந்து போகாதீங்க. பேதுரு விழுந்து போகலையா? பேதுரு இயேசுவை காட்டி கொடுக்கலையா? பேதுரு ஆண்டவரை மறுதளிக்கலையா? மனம் கசந்தாலும் தான் எழும்பினான். நீங்கள் எழும்புங்க, கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஜெபிக்கலாம். தகப்பான நீதிமான் விழுந்தாலும் எழும்புவான். இவர்களை நீர் எழுப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.